Karthigai Deepam serial நாளைக்கு என்ன வந்து பார்க்கலாம் வாங்க. நாலாயிரம் வியூஸுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னே சொல்லலாம். நம்ம சேனல் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் நம்பவே முடியல இப்படி ஒரு நிலமை வரும்னு. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். தீபா வந்து அந்த மோதிரத்தை எடுக்கலாம்னு சொல்லிட்டு குடுக்குன்னு கீழே இறங்கி போயிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு கார் வந்துகிட்டு இருக்கு. அப்பன்னு நம்ம கார்த்தி வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே தீபா வந்து மோதிரத்தை கையில் எடுத்தோன்னே கரெக்டாக கார்த்தி வந்து தீபா வந்து தூக்கிடுறாங்க. என்னங்க நீங்கள் ரோட்டில் உட்காந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இல்லைங்க ஒரு முக்கியமான வேலை, அதனால தான். என்ன வருது ஏது வருதுன்னு பார்க்கலாம் மாட்டிங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் இது ரொம்ப முக்கியமானது சார், அதனால தான். அப்படி என்ன நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கார்த்தி கேட்டோன்னா, மோதிரம். ஆஃப்டர் ஆல் ஒரு மோதிரத்தை எடுக்க தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்களா? இது ஒன்றும் ஆஃப்டர் ஆல் மோதிரம் இல்லை, என் ஹஸ்பண்டு என் கையில் ஆசையாக போட்டது, அதனால தான் இந்த மோதிரத்துக்கு எந்த பிரச்சனையும் ஆகிடக்கூடாது, நெளிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சட்டு சட்டுன்னு எடுத்தேன். கடைசி நேரத்தில் தான் ஹீரோ வந்து நீங்கள் வந்துட்டீங்களே அப்புறம் என்னங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா யோசிக்கிறதுலாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் அதை கொஞ்சம் பொறுப்பாக வந்து நடந்துக்கங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டுக்கு போகிறாங்க. ரியா வந்து இங்கேயும் அங்கேயும் உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது ரெண்டு கான்ஸ்டபிள் வந்து நம்ம பக்கத்துலேயே வந்து இருக்காங்க, இங்கேருந்து நவர கூட முடியாதே, ஹாலில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க, ஒரே ஒரு பாதை தான், பின்னாடி இருக்கிற கொல்லை பக்கம் காம்பவுண்டு கேட் சாமி வந்து எடுத்துக்கிட்டாங்க. இனிமேல் நம்ம தப்பிக்கணும்னா அவங்க தூங்கினா தான் போக முடியும், இவங்க என்ன இவ்வளோ அலர்ட்டாக இருக்காங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது யாரோ ஒரு பையன் வந்து டீயும் பிஸ்கட்டும் வந்து கொடுக்குறாங்க. சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னே வந்து அவங்களே மீறி வந்து நல்லா சந்து வந்து தூங்குறாங்க. ரூபஸ்டியோட திட்டம்படி தான் இதெல்லாம் நடந்திருக்கு போல். ரூபஸ்டி வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ரியா வந்து கூட்டிகிட்டு அப்படியே கொடுக்கணும்னு வந்து வெளியில் வந்து போகிறாங்க. ரம்யா நம்ம ஆசைப்பட்டபடி கார்த்திக்கு மனைவி ஆக்கிடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வெளியே வந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. அம்பிகா மேடம் கிட்ட வந்து ஐடியா வந்து கேட்குறாங்க. நம்ம மீனாட்சி ஏதாவது பண்ணுங்களேன், கார்த்தி வந்து லவ்வே சொல்ல மாட்டேங்கிறாங்க, எனக்கு ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் படத்துலலாம் நடிக்கிறப்ப எவ்வளோ காட்சி தெரியுமா வந்து எடுத்திருப்பாங்க. முதல்ல ஒரு காதலர் காதலியர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து உதவி செய்வாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து உதவி பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து உசுப்பேத்தி உசுப்பேத்தி காதல் இல்லாத காதலை வந்து கொண்டு வந்து வர வச்சுருவாங்க தெரியுமா. அதுக்கப்புறமேட்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து சேர்த்து வைப்பாங்க. இல்லாட்டி என்ன இதில் ஏற சொல்லுவாங்க ஏனியில், அதுக்கப்புறம் ஸ்லிப் ஆகும். கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து ஹீரோங்கிற ஒரு சப்ஜெக்ட் வந்து பிடிச்சிருவாங்க. இப்படி தம்மா நடக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி நம்ம எதுவும் பண்ணலாமா, இதெல்லாம் ஓல்டு ஐடியாமா, நீ கார்த்திக்கிட்டே வந்து கேளு, தீபா வந்து லவ் பண்ணுறீங்களா இல்லையா, அட்லீஸ்ட் வந்து சும்மாவாவது சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி பேசவே தீபாவை சந்தோஷப்பட்டு போகட்டும்ல அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக தான் நீங்கள் சொல்கிறீங்க, நான் கார்த்திகிட்ட போய் கேட்குறேன்னு சொல்லிட்டு நம்ம மீனாட்சி மாட்டுக்கும் போகிறாங்க. கார்த்தி எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஏன் என்னாச்சு, தீபாவோட ஆசையெல்லாம் நிறைவேற்றுறேன்னு சொல்லி அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க அபிராமி அம்மா. ஆனால் நீங்கள் ஆசையை வந்து நிறைவேற்றவே மாட்டேங்கிறீங்க. தீபா உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு நான் கேட்க வந்து விரும்பலை, உனக்கு பிடிக்காம இருக்கலாம், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீ பிடிச்சிருக்கு, அப்புறம் ஏன்ப்பா லவ் சொல்ல மாட்டேங்கிற, அதுவும் இதுவும் வேறு வேறு இல்லை நீ, அதனால தான் எதுவும் சொல்லாமல் இருக்கேங்கிற மாதிரி சொல்லும்போது உனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோப்பா லவ்வை சொல்லுப்பா, தயவு செஞ்சு எனக்காக. அவளாவது சந்தோஷமாக வந்து இருக்கட்டும், இல்லாட்டி அவள் மனசு உடஞ்சி போய் ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கா, ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா, நீ புரிஞ்சு நடந்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு மேலே எப்படி உனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியல. அப்புறமேட்டு உன் சௌரியம்ப்பா, தீபா வந்து இப்போ கூட ஒன்று தான் நினச்சிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லும்போது தீபா வந்து அங்கே வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு பொழுது விடிஞ்சா அவர் என் கழுத்தில் தாலி கட்டிடுவார், இதை தடுக்கணும்னு ஏகப்பட்ட பேர் சைது வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மீறி கார்த்தியெல்லாம் தூள் பண்ணி என் கழுத்தில் தாலி கட்டிடுவார். ஆனால் ஏன் ஆசை நடந்துச்சான்னு பார்த்தா இல்லையே. என் ஆசை அவர் என்ன லவ் பண்ண வைக்கிறேன்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். இன்னும் பத்து மணி நேரம் கூட இல்லை, எப்படி நான் இதெல்லாம் சொல்ல வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அம்பிகா மேடம் வந்து கேட்குறாங்க, என்ன மீனாட்சி காரியத்தை வந்து சிறப்பாக முடிச்சிட்டியா? நான் சொல்லிட்டேன், கார்த்தி சொல்லுவாரா இல்லையான்னு தெரில. கார்த்தி ஒரு நல்ல ஹஸ்பண்ட், அவராக வந்து பிரியப்பட்டு சொல்கிறாரா இல்லாட்டி வேற எதுவும் பிரச்சனையான்னு தெரில, பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கும்போது தீபாவுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. நம்ம கார்த்தி நீங்கள் இங்கே வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே குடுக்குன்னு வராங்க நம்ம தீபா. ரெண்டு பேரும் நேருக்கு நேராக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப நான் உன்னை லவ் பண்ணுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. இதை கேட்டோன்னு வந்து தீபாவுக்கு செகண்ட் வந்து ஒன்றுமே புரியல. ஏடா அது இவர் மட்டும் நம்மளை லவ் பண்ணுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம தீபா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஏங்க நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் உங்களை காதலிக்கிறேன் தீபா போதுமா அப்படின்னு சொல்லும்போது இதுக்காக தான் இத்தனை நாளாக நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி என் வாழ்க்கையை இன்னைக்கு தான் வந்து ஃபுல் ஃபுல் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம கார்த்தியும். சரிங்க, உங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையும் வந்து நான் நிறைவேற்றி தரல, எனக்கு எந்த விதத்துலையும் சங்கடம்லாம் கிடையாது, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு நம்ம கார்த்தியும் வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ரெண்டு பேரும் ஹக் பண்ணுறாங்க. என்னங்க சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்கீங்க? இல்லைங்க, இந்த ஆசை வந்து நிராசையாகிடும்னு நினச்சி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்கள் உண்மையாக சொன்னீங்களா இல்லை என் மனசுக்கு வந்து சங்கடப்படக்கூடாது, எப்படி இருந்தாலும் தீபாவோட ஆசையை நிறைவேற்றணும்னு ஒரு நல்ல கணவனாக இருந்து சொன்னீங்களான்னு எனக்கு புரியலைங்க அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. இதெல்லாம் கேட்டு என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க? அப்போனா எது நடந்தாலும் அதுக்கு வெவ்வேறு முகம் இருக்கும், இப்படி நடந்திருக்கலாமோ அப்படி நடந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம் கூடாது. ஒரு மூமெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அது எவ்வளோ நேரம் இருக்குன்னு நினச்சாலாம் யோசிக்கக்கூடாது. அந்த மூமெண்ட்டை அப்பயே வந்து சந்தோஷமாக வந்து வரவேற்கணும். ஒரு கை இல்லை ரெண்டு கையை வந்து தூக்கி வச்சு வரவேற்கணும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல தீபா. அப்போ நான் உண்மையாக தான் என்ன பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் நான் ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறேன், இதெல்லாம் உண்மை தான், யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பேர் தீபாங்கிற மாதிரி அவங்கள்ட்டே சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.